மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் உலகமே போற்றுகின்ற மாபெரும் தலைவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சு என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஃபேன் ஒன்று கேட்காத விடு.
அதை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் அகிம்சை முறையில் நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் வருங்கால பாரத பிரதமருமான இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் போராட்டத்தை இரண்டு நாட்களாக நாடாளுமன்றத்திற்கு வெளியே நடத்தினோம். நாடாளுமன்ற வளாகத்தில் நாடாளுமன்றத்துக்கு வெளியே நடத்தினோம். அதன் பின்பாக போராட்டம் முடிந்த பின்பாக நாடாளுமன்றத்துக்கு உள்ளே சென்றோம் முதல் நாள். இரண்டாவது நாள் அதே போன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு முன்பாக அகிம்சை முறையில் அமித்ஷா அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷா அவர்கள் உடனடியாக நாட்டு மக்களிடம் அண்ணல் அம்பேத்கர் பற்றிய அவதூறாக பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் தன் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து போராட்டம் பண்ணினோம். போராட்டத்திற்கு பின்பாக நாடாளுமன்றத்து வளாகத்திற்குள்ளாக நாடாளுமன்றத்துக்குள் செல்வதற்காக பிரியங்கா காந்தி அவர்கள் மற்றும் இளந்தலைவர் ராகுல் காந்தி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மற்றும் நாடாளுமன்ற காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நாடாளுமன்றத்திற்கு உள்ளே நுழைவதற்காக அன்றைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக நாங்கள் முயற்சித்த பொழுது பாஜகவை சார்ந்த அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எங்களை வாயில் உள்ள அனுமதிக்காமல் தடுத்தார்கள். குண்டர்களை போன்று நடந்து கொண்டார்கள். மிக மோசமாக பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று கூட பார்க்காமல் நான் பிரியங்கா காந்தி அவர்களை தள்ளிவிட்டார்கள், என்னை தள்ளினார்கள், முட்டி. இன்றைக்கு இந்தியா என்பது பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பற்ற நாடு என்ற சூழல் எல்லாம் இருக்கின்ற இந்த சூழல்ல பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே பாதுகாப்பற்ற நாடாக இன்றைக்கு இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மரியாதைக்குரிய மோடி அவர்கள் வெக்கு தலை குனிய வேண்டும். அவர்களுக்கு அம்பேத்கர் என்றாவே ஒரு பயம் இருக்கிறது. நேரு என்றால் பயம், இந்திரா அன்னை இந்திரா காந்தி என்றால் பயம், அண்ணல் அம்பேத்கர் என்றால் பயம், காந்தி என்றால் பயம், ராகுல் காந்தி என்றால் பயம். யாரை பார்த்தாலும் அந்த கமல் படத்துல வராமல் எதை பார்த்தாலும் பயம். ஏனென்றால் நான் சொல்லிய அத்தனை தலைவர்களும் தேசத்தில் புகழ்பெற்றவர்கள், உலக அளவில் புகழ்பெற்ற தலைவர்கள் அத்தனை பேருமே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்தே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இன்றைக்கு உலகமே போற்றுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இன்றைக்கு இந்தியா இருக்கிறது என்றால் அது நடக்கின்ற தேர்தல் முறை. அந்த தேர்தல் முறையை ஒழித்துவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றும் விதமாக ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்று கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புகழுக்கு இழக்கு இழக்கு செய்யும் விதமாக அமித்ஷா அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேசம் அனைவருக்குமான தேசம் என்ற ஒரு சித்தாந்தத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
மாண்புமிகு உள்துறை அமைச்சர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை வருக வருகை தர இருக்கின்றார். அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு வருவதை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மரியாதைக்குரிய செல்வ அவர்கள் கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்த நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்ற அறிக்கை அளித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் மயிலாடுதுறையிலும் இருபத்தி ஏழாம் தேதி அமித்ஷா அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டப்படும். அவர் இங்கே வராரான்னு இல்லை, இந்த மண்ணை, தமிழக மண்ணை தொட்டாலே நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் வாழ்வதற்கே தகுதியற்றவர்.